الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. அல்லாஹ்வுடைய கிருபை, இந்த ஆண்டு நமது நெய்வாசல் ஜாமியா மஸ்ஜிதுடைய பிள்ளைகளுடைய நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. அதனுடைய நிறைவு கூட்டத்திலே இப்போது நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். பிள்ளைகள் தங்களுடைய திறமைகளை இன்று மதியத்திலிருந்து வெளிப்படுத்தி வாழ்ந்தார்கள். ஆண் மக்களும் சரி, பெண் மக்களும் சரி. குறிப்பாக இன்றைய தினம் நிஸ்வான் பட்டமளிப்பு விழா முப்பெரும் விழாவாக இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம் ஊர் மக்கள், வெளியூர் மக்கள் இங்கே அணிதிரண்டு வருகை வந்திருக்கிறார்கள். நம்முடைய ஊர் சமுதாய பிரமுகர்கள், முக்கியஸ்தர்கள், எங்கள் உஸ்தாதுமார்கள், மாணவ சகோதரர்கள் எல்லாம் திரண்டு வந்திருக்கிறார்கள். எந்த ஆண்டும் இல்லாதவாறு இந்த ஆண்டு சுன்னத் ஹசனா என்று சொல்லப்படுகிற அழகிய சுன்னத்தான நடைமுறை இப்போது நிகழ்ந்தேறிக்கொண்டிருக்கிறது. கடந்த காலத்திலே நம்முடைய மிஸ்பாஹுல் அரபிக் கல்லூரியின் சார்பில் தான் நிகழ்ச்சிகள் நிகழ்த்தியவாறு இருந்தோம். இப்போது நம்முடைய ஜாமியா மஸ்ஜித் சார்பிலே நூற்றுக்கணக்கான பிள்ளைகள் நம்முடைய ஜாமியா மஸ்ஜிதுகளிலே நம்முடைய ஊர் பிள்ளைகள் கல்வி பயின்று கொண்டிருக்கிற காரணத்தினால நிஸ்வான் மதரசா சீரோடு சிறப்போடு செம்மையோடு நடைபெறுகிற காரணத்தினால இந்த பிள்ளைகளை ஊக்கப்படுத்துகிற முறையில, பெற்றோரை உற்சாகப்படுத்துகிற முறையில, இந்த பிள்ளைகளுக்கு கல்வி பயிற்றுவிக்கிற அந்த ஆசிரிய தந்தைகள் அவர்களுக்கு ஆர்வத்தை உண்டாக்குகிற முறையில இந்த நிகழ்ச்சி நடைபெற்றவாறு இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய பெரும் கிருபை, நம்முடைய ஜாமியா மஸ்ஜித் சார்பில வேன் ஏற்பாடு செய்யப்பட்டு வெகு தூரத்திலிருந்தெல்லாம் பிள்ளைகள் பள்ளிகளுக்கு வரவழைக்கப்பட்டு அவர்களுக்கு மார்க்க கல்வி போதனை நடைபெற்றவாறு இருக்கிறது. நிஸ்வான் பிள்ளைகளும் கூட வேனிலே வருகிறார்கள். அதாவது மற்ற பிள்ளைகள் ஆலிமா கோர்ஸ், நாசியா கோர்ஸ் படிக்கிற பிள்ளைகள் மட்டுமன்று, மாறாக காலை மாலை குர்ஆன் பாடசாலையில கல்வி பயின்று கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளும் கூட மாஷா அல்லாஹ் வெகு தூரத்திலிருந்தான் வந்து கல்வி பயின்றவாறு இருக்கிறார்கள். இந்த 2 ஆண்டுகளிலே இது ஒரு மகத்தான முயற்சி.
நம்முடைய வீடுகளிலே ஒவ்வொரு வீட்டிலேயும் இந்த மார்க்க கல்வி சென்று அடைய வேண்டும். பிள்ளைகளுக்கு நல்லொழுக்கம் கிடைக்க வேண்டும். ஒரு கட்டுப்பாடான வாழ்க்கையை பிள்ளைகள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு, உயரிய நோக்கத்தோடு மயிலாடுதுறை சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட முஸ்லிம் ஊர்களிலே நமது ஊர் ஒரு சிறந்த முன்மாதிரியாக திகழ்கிறது என்பதை முகத்தாட்சணியத்திற்காக நாம் சொல்லவில்லை. பல ஊர் மக்கள் சொல்லுகின்ற அந்த செய்தியை நாம் இங்கே சமர்ப்பித்துக் கொண்டிருக்கிறோம். வெளியூர்களிலிருந்து மயிலாடுதுறையிலே வேலை வாய்ப்புக்கு வரக்கூடியவர்கள் நம்முடைய ஊர்களிலே ஜாகை தேடிக் கொண்டிருக்கிறார்கள், வாடகை வீடு தேடிக் கொண்டிருக்கிறார்கள். இங்கே நல்ல கல்வி கிடைக்கிறது, ஒழுக்கம் கிடைக்கிறது என்று நம்மிடத்திலே வந்து அவர்கள் தகவல் சொல்லியவாறு இருக்கிறார்கள். இந்த ஒரு சுன்னத்தை பாதுகாக்க வேண்டும். மிஸ்பாஹுல் ஹுதா அரபிக் கல்லூரி ஒரு மணி மகுடமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. பல மாவட்டங்களிலிருந்து மட்டுமன்று மாநிலங்களிலிருந்து பிள்ளைகள் வந்து கல்வி பயின்றவாறு இருக்கிறார்கள். அப்படியானால் உள்ளூர் பிள்ளைகளுக்கான ஏற்பாடு என்ன என்கின்ற கேள்விக்கு நல்ல ஒரு விடை கிடைத்து விட்டது. ஆம், இந்த உள்ளூர் பிள்ளைகளுக்கு மிஸ்பாஹுதா பங்களிக்கிறது. மிஸ்பாஹுதா அரபிக் கல்லூரியின் சார்பிலே, நம்முடைய ஜாமியா மஸ்ஜித் சார்பிலே ஆசிரியர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள், மிக சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று மிஸ்பாஹுதா அரபிக் கல்லூரியிலிருந்து மாணாக்கர்கள், மேல் சும்ரா படிக்கிற மாணாக்கர்கள் அவர்கள் சென்று கல்வி பயிற்றுவித்தவாறு இருக்கிறார். எனவே மிஸ்பாஹுல் ஹுதா மூலமாக நம்முடைய ஊர் மக்களுக்கும் நிறைந்த பயன் கிடைப்பது மட்டுமன்று, முழு ஆண்டு தேர்வு நடத்தப்பட்டு இன்ஷா அல்லாஹ் வருகிற 9ஆம் தேதி நம்முடைய 79ஆம் பட்டமளிப்பு விழா நடைபெறப் போகிற அந்த கால கட்டத்தை அனுசரித்து வெள்ளி மாலையிலே நம்முடைய ஊர் பிள்ளைகள் யாரெல்லாம் பரீட்சையிலே கலந்து கொண்டுள்ளார்களோ அத்தனை பேருக்கும் பரிசளிப்பு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதோ மூத்த மிஸ்பாகி நம்முடைய மிஸ்பாஹுதா அரபிக் கல்லூரியுடைய பாசத்துக்குரிய புதல்வர் வந்திருக்கிறார்கள். அவர்கள் காலத்திலும் இது போன்ற சம்பவங்கள் நடைபெற்றவாறு இருந்தது, நிகழ்ச்சிகள் நிகழ்ந்தவாறு இருந்தது. அது பற்றி நாம் அறிந்த ஒரு விஷயம் அருமை சகோதரர்களே, அது இன்னும் இன்னும் பலம் பெற்றவாறு இருக்கிறது, வலிமை பெற்றவாறு இருக்கிறது, பொலிவு பெற்றவாறு இருக்கிறது. மிக்க மகிழ்ச்சியாக கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது. நம்முடைய பிள்ளைகளை பார்க்கிற போது, அந்த பிள்ளைகளுடைய பெற்றோர் பிள்ளைகளை ஆசை தீர பார்க்கிற போது, இந்த நிகழ்ச்சிகள் நிகழ்வுறுகிற போது நமக்கு அவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ்.
அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, முக்கியமான விஷயங்கள், இந்த பிள்ளைகளுக்கு மார்க்க கல்வி மட்டுமன்று வாழ்வியல் கல்வி கற்பிக்கப்படுகிறது. நல்லொழுக்கம், பெற்றோரிடத்துல எப்படி நடந்து கொள்வது, ஐவேளை தொழுகையை சரியாக தொழ வேண்டும், வீண் பேச்சுக்கள்ல வீண் செயல்பாடுகளில் நீங்கள் ஈடுபட, வீண் விளையாட்டுகளில் நீங்கள் ஈடுபடக்கூடாது என்பன போன்ற முக்கியமான வழிகாட்டுதல்கள் இந்த பிள்ளைகளுக்கு கிடைத்தவாறு இருக்கிறது. தாங்கள் மக்ரிபு தொழுகைக்கு நம்முடைய பள்ளிக்கு வந்து பார்த்தால் அந்த பிள்ளைகள் அமைதியாக அமர்ந்திருப்பதை, மக்ரிபு தொழுகைக்கு பின்னாலே அந்த பிள்ளைகளில் ஒருவர் மக்ரிப் தொழுகை நடத்துகின்ற அந்த அழகிய திருக்காட்சியை நீங்கள் காணலாம். ஒரு நாளாவது மிஸ்பா நீடூர் நெய்வாசல் ஜாமியா மஸ்ஜிதினுடைய மக்ரிப் தொழுகைக்கு தாங்கள் வருகை தர வேண்டும். அல்லாஹ் இதை நீடிக்க செய்வானாக, நிலைத்திருக்க செய்வானாக. நாம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறோம். அத்தோடு அருமை சகோதர சகோதரிகளே, நிஸ்வான் பாடசாலை மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆலிமாக்கள் பட்டம் பெறுகிறார். பிள்ளைகளால் உருவாக்கப்பட்ட அந்த நூல் தான், பிள்ளைகளுடைய ஆசிரியர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு அருமையான நூல் தான் நான் பர்தா பேசுகிறேன் என்கிற நூல் இங்கே வெளியிடப்படவிருக்கிறது. முக்கியமான விஷயம் என்னவென்று கேட்டால், பிள்ளைகளுக்கு மார்க்க கல்வி மட்டுமல்ல, கவுன்சிலிங் நடைபெறுகிறது. நீங்கள் உங்களுடைய பிறந்தகத்தில் மட்டுமல்ல, பூந்தகத்திலும் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அண்டை அயலாரை எப்படி அனுசரிக்க வேண்டும், வீட்டுக்கு வருகிற விருந்தினர்களை எப்படி கண்ணியப்படுத்த வேண்டும், உங்களுடைய அந்த பூந்தகத்திலே நீங்கள் சென்றதற்கு பின்னாலே அந்த புதிய உறவினர்களோடு எப்படி நீங்கள் இங்கிதமாக இனிமையாக பழக வேண்டும் என்பன போன்ற பல்வேறுபட்ட விஷயங்கள். எனவேதான் பல ஊர்களில் இருக்கிற அந்த விவாகரத்துக்கள், அந்த குலாபசர்கள் நம்முடைய ஊரில் அவ்வளவு கிடையாது. அல்லாஹ் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறான், இனிமேலும் பாதுகாப்பான் இன்ஷா அல்லாஹ். நம்முடைய பிள்ளைகள் எந்த ஒரு கெட்ட பழக்க வழக்கங்களுக்கும் ஆளாகிவிடக்கூடாது. ஒரு குடிப்பழக்கம் இருக்கக்கூடாது, ஒரு புகை பழக்கம் இருக்கக்கூடாது, போதை பழக்க வழக்கங்கள் எதுவுமே இருக்கக்கூடாது. நல்ல பரிசுத்தமான பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்கிற அக்கறையோடு தான் அருமை சகோதர சகோதரிகளே, நம்முடைய ஜாமியா மஸ்ஜித் இதற்கு என்று ஒரு தனி மக்தப் பேராசிரியரை ஏற்பாடு செய்து அவருடைய துணைவியாரோடு சேர்ந்து அந்த பேராசிரியருடைய உள்ளூர் பிள்ளைகளை நல்ல முறையிலே அவர்களுக்கு கல்வி போதனை புரிகிறார். ஆலிமா அவர்கள் நம்முடைய ஊரில் இருக்கக்கூடிய இளம் பெண்மணிகள், சொல்ல போனால் மூத்த பெண்மணிகள், இதெல்லாம் நீங்கள் நிதர்சனமாக பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அல்ஹம்துலில்லாஹ். அத்தோடு ஒரு முக்கியமான விஷயம், இப்போது பிள்ளைகள் டைலரிங் கற்றுக் கொண்டிருக்கிறார்கள் நம்முடைய நிஸ்வானிலே வைத்து. இது ஒரு அழகான ஒரு விஷயம் அருமை சகோதர சகோதரிகளே.
நல்ல முறையிலே ஒரு 3-4 மாதங்கள் தான் கடந்திருக்கிறது. அதற்குள்ளே அவர்கள் மிகச் சிறப்பான முறையில தைக்க கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். துணிமணிகளை கட் பண்ணுவது உட்பட. நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பேரரசராக திகழ்ந்தவர்கள். அவர்கள் ஒரு சிறந்த நபி. அவர்களே தங்களுடைய கைத்தொழில் மூலமாகத்தான் ரிசுக்கை பெற்று என்ன செய்தார்கள்? தங்களுடைய குடும்பத்தை நடத்தினார்கள். ஏழை எளியோருக்கு அள்ளி வழங்கினார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இது ஒரு உதாரணம் போதும். இது பற்றியெல்லாம் பின்னால் பேச போற சிறப்பு சொற்பொழிவாளர் மிக அழகான முறையில, அருமையான முறையில எடுத்துரைக்க போகிறார். எனவே இது எவ்வளவு பெரிய பாக்கியம்! கிட்டத்தட்ட 6 பிள்ளைகளுக்கு மேலே நல்ல முறையில டைலரிங் கற்றிருக்கிறார். டைலரிங் மூலமாக அருமை சகோதர சகோதரிகளே, நாம் நம்முடைய உடுப்புகளை மட்டும் தைத்துக் கொள்வதில்லை. அதன் மூலமாக நாம் சம்பாதிக்கிற ரிசுக்கு நமக்கு ஹலாலான ரிசுக்கு. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் சாப்பிடுகின்ற ரிசுக்கிலே மிக உயர்ந்தது எதுவென்று கேட்டால் உங்களுடைய கையினால் சம்பாதிக்கின்ற ஒன்று. அப்படி தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய அமலை எது கை மூலமாக சம்பாதித்த இரும்பு கவசங்கள் தயாரித்து அதன் மூலமாக அவர்களுக்கு கிடைத்த அந்த வருவாய், அந்த வருவாயில் தான் அவர்கள் உண்டார்கள், புசித்தார்கள். அது நீண்ட வரலாறு. இது போன்ற எத்தனையோ விஷயங்கள். இதற்கு அவர்களுக்கு போதனை கிடைக்கிறது. நாம் தேடி செல்ல வேண்டும். டைலரிங் கற்றுக்கொள்வதற்கு நாம் தேடி செல்ல வேண்டும். ஆனால் நம்முடைய மதரசாவிலே மிஷின்கள், புது மிஷின்கள் வாங்கி தரப்பட்டு நல்ல டைலர், பயிற்சி பெற்ற டைலர் ஏற்பாடு செய்யப்பட்ட பெண்களுக்கு பெண்களே மாஷா இது போன்ற பல விஷயங்கள். இதை தாண்டி அன்பான பெருமக்களே, முப்பெரும் விழாக்களிலே ஒரு முக்கிய அம்சமாக மாஷா அல்லாஹ் நான் பர்தா பேசுகிறேன் என்கின்ற ஒரு அழகிய தலைப்பினை, இன்றைய காலகட்டத்திற்கு அவசியமான ஒரு தலைப்பு, இன்றைய காலகட்டத்திற்கு மிக மிக அவசியமான ஒரு தலைப்பு. காரணம், நம்முடைய தாய்மார்கள், நம்முடைய ஊர் தாய்மார்களை பற்றி நாம் பேச வர வேண்டும். இந்த புஸ்தகம் இருக்கிறதே ஒவ்வொரு வீட்டிலேயும் இடம் பெற வேண்டும். வீட்டு அந்த ரிசப்ஷன் ஹாலில, வரவேற்பு அறையிலே இந்த புத்தகம் டேபிளிலே வைக்கப்பட்டு வாசிக்கப்பட வேண்டும். காரணம், இதை பற்றி பர்தாவை நேசிப்போம் என்றுதான் இதனுடைய கடைசி தலைப்பு அமைந்திருக்கிறது. மிக அருமையான ஒரு தலைப்பு, பர்தாவை நேசிப்போம், ஈமானை சுவாசிப்போம் என்கிற ஒரு அழகிய தலைப்பிலே இது கிட்டத்தட்ட 140 பக்கங்கள் நம்முடைய நிஸ்வான் பிள்ளைகள் இதை தயார் செய்திருக்கிறார்கள். அது ஒரு சில வரிகளை மட்டும் வாசித்து இது எவ்வளவு அருமையான ஒரு நூல் என்பதை புரிய வைப்பதற்காக ஒரு சின்ன தலைப்பு, செய்தும் பலனில்லை என்கிற ஒரு தலைப்பு. பெண்ணே, ஒரு செய்கிறாய், ஆனால் தண்ணீரை வீண் விரயம் செய்கிறாய்.
இரவில் நின்று வணங்குகிறாய், ஆனால் உனது சகோதரனை வெறுத்து நடக்கிறாய். நோன்பு நோக்கிறாய், ஆனால் புறம் பேசுகிறாய். தர்மம் செய்கிறாய், ஆனால் சொல்லி காட்டுகிறாய். பரிதாபுகிறாய், ஆனால் நறுமணம் பூசுகிறாயே. பர்தா நான் பேசுகிறேன் என்கின்ற அந்த தலைப்பிலே பாருங்கள், இது போன்ற வைர வரிகள் இடம்பெற்றிருப்பதை பார்க்கிறோம். இன்னும் சில வரிகள் மட்டும், இதோ நான் நிறைவுரைக்கு வருகிறேன். நிலத்தின் பாதுகாப்பு வேலி, வீட்டின் பாதுகாப்பு பூட்டு, பெண்களின் பாதுகாப்பு பர்தா. இதை விட என்ன வரிகள் வேண்டும்? நிலத்துக்கு வேலி இல்லாவிட்டால் நிலத்தின் நிலை என்ன? வீட்டுக்கு பூட்டு இல்லாவிட்டால் அந்த வீட்டின் நிலை என்ன? வீட்டை விட்டு நாம் வெளியேறி செல்கிற போது பெண்கள் பாதுகாப்பு பர்தா மூலமாகத்தான் இருக்கிறது என்பதை நம்முடைய மார்க்கம் படித்து கொடுத்திருக்கிறது. மண்ணை மறைத்தது பானை, மண்ணை மறைத்தது பானைக்குள் மண், மரத்தை மறைத்தது யானை, யானை பிரம்மாண்டமாக திகழ்கிறது. பெண்ணை மறைத்தது பர்தா. ஒரு பெண்ணினுடைய அழகை, கவர்ச்சியை அந்த பர்தா மறைக்கிறது. ஆடவர்களுடைய அந்த காமுக கண்கள் நம்முடைய பெண்கள் மீது விழாதவாறு இந்த பர்தாதானே பாதுகாக்கிறது. இது பற்றி குரானிலே நிறைய வசனங்கள், ஹதீசுகளிலே நிறைய பொன்மொழிகள், ஹதீஸ் கிதாபுகளிலே வரலாறுகள், நிகழ்வுகள் 140 பக்கங்களிலே அருமை தாய்மார்களே ஒவ்வொருவருடைய வீட்டிலேயும் இந்த புஸ்தகம் இடம்பெற வேண்டும். எனவே இந்த புஸ்தகம் அதை தயாரித்த அந்த நன்மக்களுக்கு நம் அனைவர் சார்பிலே மனமார்ந்த நன்றியை நாம் தெரிவித்துக் கொள்வதிலே பெருமிதம் கொள்கிறோம். முப்பெரும் விழாக்களிலே இது ஒரு முக்கிய விழாவாக திகழ்கிறது. நாம் என்றைக்கும் அந்த பர்தாவுடைய அந்த சட்டத்தை, பர்தாவை நேசிப்போம், சுவர்க்கத்தை சுவாசிப்போம் என்கின்ற அந்த வார்த்தை, அந்த உச்சாரணம் நம்முடைய காதுகளிலே என்றைக்கும் ரீங்காரித்தவாறு இருக்க வேண்டும் என்பதை நம்முடைய சமூகத்திலே எடுத்துரைத்து இந்த நல்ல நேரத்திலே இப்போது இந்த புத்தகம் வெளியிடப்படுகிறது. சிறப்பு விருந்தினராக, சிறப்பு சொற்பொழிவாளராக, மண்ணின் மைந்தர் என்று சொல்லலாம். நம்முடைய மண்ணிலேயே நீண்ட காலம் இங்கே கல்வி பயின்று இன்றைக்கு தமிழகம் எங்கும் மட்டுமல்ல உலகமெங்கும் பிரகாசித்துக் கொண்டிருக்கிற நம்முடைய அருமை சகோதரர் மௌலானா மௌலவி ஹாஃபிஸ் ஹாஜ் எஸ் எஸ் ஹைதர் அலி மிஸ்பா ஹஜரத் அவர்கள் இந்த நூலை பெற்றுக்கொண்டு அவர்கள் துவா செய்வார்கள் நாம் கேட்டுக்கொள்கிறோம்.
தக்பீர். நாரே தக்பீர்.
சரி.
அல்ஹம்துலில்லாஹ். முழு சமுதாயத்திற்கும் மிகவும் தேவையான ஒரு பிரயோஜனமான ஒரு புத்தகத்தை வெளியிடுவதற்கு நமது ஊர் நிர்வாகத்தை அல்லாஹ் தேர்வு செய்திருக்கிறான் என்பதை நினைத்து பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த புத்தகத்தை நமது ஊர் மக்களும் இன்னும் உலகத்தில் உள்ள அனைத்து பெருமக்களும் படித்து பயனடைய அல்லாஹ் கிருபை இந்த புத்தகத்தின் பரக்கத்தால் நமது ஊரில் உள்ள அனைத்து மக்களுக்கும் எல்லா விதமான பரக்கத்தும் நமது ஊரிலே செழிப்பையும் இன்னும் ஈருலகத்தில் வெற்றியும் தந்து புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தபடியாக அழகான முறையிலே ஹஸரத் அவர்கள் நமக்கு எல்லாருக்கும் நல்ல ஒரு வாழ்த்துரை வழங்கினார்கள். அதன் அடிப்படையில் நம்முடைய ஜாமியா மஸ்ஜிதுடைய முத்துவல்லி ஹஸரத் பெருந்தகை அவர்களை பாராட்டி அவருடைய ஷீல்டு மற்றும் சால்வை இணைந்து கௌரவிக்கப்படும்.
பிஸ்மில்லாஹ். எனக்கு
அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தபடியாக மேடையில் வீற்றிருக்கக்கூடிய ஆலிம் பெருந்தகைகள், உஸ்தாதுமார்கள், இவர்களுக்கு ஒவ்வொரு மணி நேரம் கொடுத்தாலும் பத்தாது. இவர்களுக்கு நமது நிர்வாகத்தின் சார்பாக வந்திருக்கக்கூடிய அத்தனை ஆலிம் பெருமக்களுக்கும் உஸ்தாத் பெருந்தகைகளுக்கும் இமாம் பெருமக்களுக்கும் இன்ஷா அல்லாஹ் நமது ஜாமியா மஸ்ஜித் சார்பாக வந்திருக்கக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் இன்ஷா அல்லாஹ் பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படும்.